Hi L A families, L A couple.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஸோ இது வந்து உங்களுக்காக தான் அந்த வீடியோவே. ஸோ என்னென்னு என் ஒய்ஃபே சொல்லுவாங்க.
ஸோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஃப்ளார் சேல்ஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ நிறைய பேர் வந்து அக்கா டீட்டெயிலாக சொல்லுங்கள், ஃப்ளாரை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள், எவ்வளோ மீட்டர் எவ்வளோ இருக்கும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, வீடியோவில் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால உங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் கட்டி என் தலையிலலாம் வச்சு காமிச்சா உங்களுக்கு மேபி இன்னும் கொஞ்சம் புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம வந்து இந்த வீடியோ வந்து அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே கேட்குறது வந்து ஹாஃப் மீட்டர் இருக்காக்கான்னு கேட்குறீங்க. ஸோ நம்மக்கிட்ட ஃப்ளார்ஸ்
கிட்டத்தட்ட ஏழு எட்டாவது ஸ்டாக்கு, கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பூக்கு மேலே சேல் பண்ணியிருக்கோம்.
எடுத்திருக்கோம் வெற்றிகரமாக.
இது வந்து இந்த தடவை அதிகமாக எடுத்திருக்கோம், நூறு பீஸ்க்கு மேலே. ஸோ ஒரு இடத்துல ப்ரொமோஷனுக்கும் பேசியிருக்கோம். அதனால வந்து கொஞ்சம் நிறையா எடுப்போம்னு சொல்லி இப்போ இதை எடுத்து ஒரு நூறு பீஸில் இருபது பீஸ் போயிருச்சு. போயிருச்சுன்னா வீடியோ பெறாமல் போயிருச்சு.
வீடியோ போடாமலே.
ஆல்ரெடி பேக்கிங்கோடு இருக்குது. அது எல்லாமே டீட்டெயிலாக காமிக்கிறோம். ஏன்னா சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது எப்படி வாங்கணும் என்ன எதுவுமே புரிய மாட்டேங்குது சில பேருக்குலாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில்
அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோவாக போட்டுட்டோம்னா என்னைக்குனாலுமே இந்த வீடியோ அவங்க பார்த்துருவாங்க. ஸோ எப்போனாலும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் வரும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த இது ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்கே ஃபேமிலிஸ்க்கு வந்து இதை காமிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போ வந்து கம்மியாக கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த தடவை ஆஃபர் எதனால் கொடுக்க போகிறோம்?
எஸ், நிறைய பேர் வந்து கேட்டீங்க.
ஆமாம், கம்மியாக கொடுங்கன்னு சொன்னீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கட்டுறதுக்கே ரொம்ப சிரமம். இது கட்டுறவங்களுக்கோட அந்த வழி வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
எஸ்,
கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ரெண்டாவது வந்து இந்த தடவை வந்து பூ வந்து ஆஃபர் கொடுக்க போகிறோம். அது ஆஃபர் எப்படிங்கிறத நாங்கள் லாஸ்ட்டில் சொல்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பண்ணாமல் பாருங்க.
இந்த பூ மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒயிட் பூவும் இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி இதில் ரெண்டு பூ சேல் பண்ணிட்டேன். இது ரெண்டுனா அஞ்சு பூ சேல் பண்ணிட்டேன். இதில் ஒரு அஞ்சாறு பூ இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உள்ள பூ ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க நம்பர் என்னால் எடுக்க முடியல கான்டாக்டில். ஸோ எவ்வளோ நம்பர் வரும்னு தெரியும், அதனால் எடுக்க முடியல. தயவுசெய்து வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பூ வேணும்னு கேட்டவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
எஸ், இப்போ வந்து நம்ம பூவோட லென்த்து எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருந்தோம். நிறைய பேர் ஹாஃப் மீட்டர் அவைலபிள் இருக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. ஹாஃப் மீட்டர் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். எப்படி எப்படி சொல்கிறது உங்களுக்கு? ஸோ இந்த இந்த அளவுக்கு தான் இருக்கும் ஹாஃப் மீட்டருங்கிறது. இது வந்து ரொம்ப ஆமாம் சேல் பண்ணல நாங்கள்.
அதனால் நாங்கள் வந்து சேல் பண்ணலை,
ஹாஃப் மீட்டர் மட்டும் நாங்கள் சேல் பண்ணல.
கட்டி தர மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவே ரேட்டு கூட. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, சரி அப்போ வேணாம்னா நான் முக்கால் மீட்ரு, ஒன் மீட்ரு, அப்புறம் ஒன்றே முக்கால் மீட்ரு, ஒன்றரை மீட்ரு, ரெண்டு மீட்ரு வரைக்குமே நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் வாங்கினதில்ல. பெங்களூருக்குலாம் கொரியர் போட்டிருக்கேன். எல்லா ஊருக்குமே ஸ்லிப்பிங் உண்டு, சரிங்களா?
எஸ்
எல்லாருக்குமே ஆல் இந்தியா வந்து நாங்கள் கொரியர் போட்டுட்டு தான் இருக்கோம்.
எஸ்
தினமும் பெங்களூர் கொரியர் வரும், கர்நாடகா வந்திருக்கு, டெல்லி வந்திருக்கு. எல்லாருக்குமே ப்ராப்பராக அவங்களுக்கு கொரியர் போடுவேன். அவங்களுக்கு எதில் கொரியர் பண்ணணுமோ அது எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லா ஊருமே மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே கே பூ போயிருக்கு எங்கள் பூ, சரிங்களா?
எஸ்.
இந்த தடவை இது கவரில் போட்டு அனுப்புகிறோம். ஸோ நான் ஒரு ஒரு ரெண்டு ஒரு டூ வீக் கழித்து பாக்ஸ்லேயே அனுப்ப போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நம்ம பிராண்டு, நம்ம Laksharul brand போட்ட.
எல்ஏ எல்ஏ Lexar போட்டு மகிதர்சன் போட்டு பாக்ஸ்லேயே கொடுக்க போகிறோம். ஏன்னா பூ நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இன்னமும் ஆஃபர் வேற கொடுக்க போகிறோம். அதனால வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பெஸ்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸுமே ஆர்டர் கொடுத்துருங்க, சரிங்களா?
ஸோ சாம்பிள் வரட்டும், சாம்பிள் வந்து பார்த்துட்டு நம்ம ஓகே பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக.
ஓகே அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஸோ நான் இப்போ தலையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் மீட்டர். இது பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் ஹேர் தான், ஓரளவுக்கு ஷார்ட் ஹேர்.
ஆமாம், முக்கால் மீட்ரு.
ஸோ முக்கால் மீட்டர் வந்து எனக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து என் ஹேருக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஆனால்
ஸோ இப்படி முன்னாடி போட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. இதுதான் முக்கால் மீட்டர். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒன் மீட்டர். ஒன் மீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முக்கால் மீட்டருக்கும் இதுக்கும் எவ் எவ்வளோ டி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க.
கொஞ்சம் முன்னாடி போ, தெரியல. ஆ ஓகே. முக்கால் மீட்ரு வந்து ஒன் மீட்ரு வச்சு ஒன் மீட்டருக்கு முக்கால் மீட்டருக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் நீளமாக தான் நாங்கள் கொடுப்போம் முக்கால் ஒன் மீட்டரை வந்து. ஸோ முக்கால் மீட்ரு ஒன் மீட்ரு இது, முக்கால் மீட்டர் ஒய்ஃப் வச்சுருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன். என்ன ஆஃபர்னா, ஒன் மீட்ரு வாங்குற எல்லாருக்குமே ஃப்ரீ ஸ்லிப்பிங் கொடுக்க போகிறோம். இன்னையில இன்னைக்கு மட்டும். இன்னைக்கு வந்து ஐ மீன் இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வரவங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு
கண்டிப்பாக நிறைய பேர் பூ கேட்பீங்க, எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஃபோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு ஸோ நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட் இந்த பூவோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரு ஸோ கீழே கொடுக்குறோம். இந்த நம்பர் ஃபோன் மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. ஃபோன் என்னால் எடுக்க முடியாது, நிறையா ஃபோன் வரும். மெசேஜ் மட்டும் தான் நான் ஃபுல்லாக பார்ப்பேன். ஸோ தயவு செய்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா ரொம்ப முடியல உண்மையிலே. மெசேஜ் மெசேஜுக்கே என்னால் ரீப்ளை பண்ண முடியாத அளவுக்குலாம் இருந்துச்சு. ஸோ எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஃபோன் மட்டும் தயவு செய்து பண்ணுங்கள் ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
So மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
ஃபோனுங்கிற message மட்டும் தயவு செய்து பண்ணுங்கள். ஆமாம், ஃபோன் பண்ண வேணாம்.
தயவு செய்து யாருமே ஃபோன் கால் பண்ணாதீங்க.
யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒன் மீட்டர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கூட நம்ம கொடுக்குறோம் இந்த தடவை. ஸோ மறக்காமல் கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட் எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக அனுப்புகிறோம். ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, சரிங்களா?
ஸோ இதுதான் one metre, பார்த்துக்கோங்க.
one metre one metre நீங்கள் கேளுங்க, லெக்சர்னா ஒன் மீட்ரு வேணும். நான் தான் அந்த ஐடியில் அந்த நம்பர் வந்து என்னோட நம்பர், நான் தான் பேசுவேன். நீங்கள் எந்த ஒரு பயம் தேவையில்லை. என்னுடைய வாய்ஸ் கேட்ட பிறகு கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? சில பேர் பயப்படுறீங்க ஆன்லைனில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ப்ராப்பராக பண்ணுவோம். யாருக்கும் எந்த இதுவரை ஏமாத்துனது கிடையாது. ரிட்டர்ன் வந்தாலும் கொரியர் வாங்கலை அப்படின்னு ரிட்டர்ன் பார்சல் வந்தாலுமே அவங்களுக்கு புது பூ நான் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவேன், சரிங்களா? அப்படி இல்லை எனக்கு பூ வேணாம் அப்படின்னா எப்படி சொல்கிறது, ரிட்டர்ன் வந்து பூ வேணாம் சொன்னாலுமே நமக்கு வந்து புது பூவே நான் ரிட்டர்ன் கொடுத்துருவேன், சரிங்களா? அப்போ அதே பூவை நான் போட மாட்டேன், புது பூவே கொடுத்துருவேன். ஒரே ஒரு பூ ரிட்டர்ன் வந்திருக்கு, அவங்க ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க புதுசாக கொடுத்துட்டேன். அதே மாதிரி திருப்பி சொல்கிறேன், ஒன் மீட்ரு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி ஆஃபர் என்னன்னு கேட்குறீங்களா, ஆஃபர் என்ன அப்படின்னா ரெண்டு பூக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா ஒரு முக்கால் மீட்ரு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்.
அதாவது இப்ப ரெண்டு ஒரு மீட்டர் வாங்குனீங்க அப்படின்னா முக்கால் மீட்டர் ஃப்ரீ.
நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படின்னா ஃப்ரீ மீட்ரு வாங்குனீங்கன்னா முக்கால் மீட்ரு ஃப்ரீ.
இப்ப ரெண்டு முக்கால் மீட்டர் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ. அந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர்.
சரிங்களா? முக்கால் மீட்ரு மட்டும்தான் ஃப்ரீ. ஒன் மீட்ரு ரெண்டு வாங்கினாலும் முக்கால் மீட்ரு ஃப்ரீ. முக்கால் மீட்ரு ரெண்டு வாங்கினாலும் முக்கால் மீட்டரே ஃப்ரீ.
முக்கால் மீட்டரே ஃப்ரீ.
நல்லா புரிஞ்சுங்க, மாற்றக்கூடாது. இதுதான் சொல்லியிருக்கேன். சரி, எல்லாருக்குமே ஆஃபர் தான் கொடுக்குறோம்.
எஸ்.
சரிங்களா? ஏன்னா
ஸோ எதுக்கு இந்த ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க.
எஸ்,
ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நிறைய பேர் கேட்டீங்க, ஆஃபர்லாம் கிடையாதானா, ஆஃபர்லாம் கிடையாதானான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இது வந்து எட்டாவது ஸ்டாக்கு. உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸாக தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எட்டாவது தடவை நான் எடுத்திருக்கேன். எட்டாவது தடவை நூறு பூ எடுத்திருக்கேன். ஸோ நிறையா பூ விற்றுருக்கு. இல்லை நூறு பூ இருக்கான்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு எழுபது பூவாது இருக்கும்.
ஆக்சுவலி இது பாதி தான் இருக்குது, அங்கே பாதி இருக்குது.
செல்ஃபில் இருக்குது கொஞ்சம், ஏன்னா எல்லாம் இதுவே வெயிட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன்னே முக்கால் மீட்டர், ஒன்னே முக்கால் மீட்டரை நீங்கள் பார்த்துக்கோங்க.
மீட்ரு லென்த்து தெரியாது உங்களுக்கு, மேபி நீர் செல்ல கீழே இருக்கேன். மேபி இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும் ஒன்றே முக்கால் மீட்ரு. உங்களுக்கு ஒன்றா ஒன்றே முக்கால் மீட்ரு வேணாலுமே நம்ம பண்ணி கொடுப்போம். ரெண்டு மீட்ரு வேணாலும் பண்ணி கொடுப்போம்.
மீட்ரு வேணாலுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா மொ முத நாள் நீங்கள் சொல்லி ஆர்டர் போட்டிங்கன்னா மறுநாள் சாயங்காலம் உங்களுக்கு கொரியர் போட்டுருவோம் கட்டி.
எஸ்.
சரிங்களா? உங்களுக்கு வந்து கோர்க்கிறது தான் எல்லாமே, கோர்த்து தான் இது எல்லாமே போட்டிருக்கு. இடையில இந்த நூல் கட்டுறதெல்லாம் கிடையாது. நல்லா பார்த்துங்க, இழுத்து கூட காட்டுறேன். இடையில கட்டுறதே கிடையாது. இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே கட்டி ஒரு அக்காட்ட கட்ட சொல்லி இதை நான் வாங்கியிருக்கேன். நான் ஊருக்கு போயிருந்தேன், எங்களால் வீடியோ போட முடியல. இப்போ தான் வீடியோ போட டைம் கிடைச்சி. இது அதுவும் இது ஒரு வாரமாக ஆச்சு இந்த பூ, ரெண்டு மூணு நாள் ஆச்சு இந்த பூ வாங்கி. ஸோ நாங்கள் பண்ண முடியல.
ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க பியூர் ஒயிட்ல இல்லையாக்கா அப்படின்னு கேட்குறீங்க. பியூர் ஒயிட்ல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பேப்பரை தலையில் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் சந்தன கலர் கலந்து அந்த ஒரிஜினல் பூவோட ஒரு ஷேட் மாதிரி தான் இது இருக்கும். நீங்கள் தூரத்துல இருந்து பார்த்தாலுமே நான் பூ வைக்கிற மாதிரி தான், அதாவது நார்மல் பிச்சி பூ வச்சிருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்தால் தான் உங்களுக்கு பார்க்கறதுக்குமே அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதுவுமே ஆஃபர் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு வந்து எல்லாருமே ஆன்லைனில் பண்ணுறதுனால பயம் கண்டிப்பாக இருக்கும். நான் இதுவரையும் நான் போட்ட கொரியர் இது இது மட்டும் கிடையாது. ரெண்டாவது வந்து இப்போ வந்து எல்லாமே ஸ்டிக்கரில் வந்துருச்சு.
ஸ்டிக்கரில் கொடுத்துட்றாங்க.
ஸ்டிக்கர்னால் அந்த பேப்பர் கொரியர்லேயே ஸ்டிக்கர் போட்டு இப்போ வருது. இப்போ அதனால நாங்கள் பில்லு இப்போ வாங்குறது கிடையாது, தேவையில்லாமல் வீடு குப்பையான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கரில் வந்துடும். இது எஸ்டி கொரியர் ஸ்டிக்கரு, எஸ்டி கொரியரில் போடுவேன். இதெல்லாம் கஸ்டமருடைய நேமு. சரிங்களா? இது இந்த மாதிரி தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நேமு, பின் நம்பர்.
ஏன்னா இந்த பேப்பர் வாங்கினா வீடெல்லாம் குப்பையாகுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா ட்ராக்கிங் முக்கியம்ல. அதே மாதிரி இன்றைக்கி ஆர்டர் போட்டவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி ஈவினிங் கொரியர் போட்டுருவோம். ஒன் டேலேயே மேக்ஸிமம் ஒன் டேலேயே டெலிவரி ஆகும். அப்படின்னா ரெண்டு நாள் டெலிவரி ஆகும். சரிங்களா? மேக்ஸிமம் ஏரியா
நாங்கள் எப்பயுமே எல்லார்ட்டையுமே எவ்வளோ நாளில் டெலிவரி ஆகும்னு கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் த்ரீ டு ஃபோர் டேஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆனால் ஒன் டேலேயே டெலிவரி ஆகும்.
ஆனால் உங்களுக்கு டூ டேஸில் ஒன் டேலேயே நிறைய பேருக்கு டெலிவரி ஆயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த வித பயமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நம்ம தான் நம்மளோட நாங்கள் ஒரு யூடியூபர்ஸ் தான், நீங்கள் எங்களை பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அதனால தான். ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி போட்டவங்களுக்கு வந்து கொரியருமே நம்ம இன்றைக்கி ஈவினிங்கே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்கே நம்ம வந்து கொரியர்லாம் டிஸ்பேச் பண்ணி நம்ம வந்து கொரியர் போட்டு நம்ம வந்து நைட்டுக்குள்ளே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாத்துக்குமே ட்ராக்கிங்குமே சென்ட் பண்ணிடுவோம். ட்ராக்கிங் சென்ட் பண்ணாலுமே நீங்களே ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்குங்கவே தான் உங்களுக்கு நம்ம ட்ராக்கிங்கும் போகிறோம்.
ஸோ கொரியர் எப்படின்னா இந்த மாதிரி தான் போடுவோம். இது கஸ்டமர் நம்பர் இருக்குது, அதெல்லாம் காட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் இது முக்கால் மீட்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பின்னாடி அட்ரஸ் எல்லாமே எழுதி ஸோ எங்களோட நம்பர்லாம் எழுதிடுவேன். இது ஈவினிங்கே கொரியர் போடு. இது எல்லாமே காலையில் இப்போ வந்து ஆர்டர். இது எல்லாமே சாமி இது இப்போ வந்து ஆர்டரு. நான் இப்போ காலைல கோயில் போயிட்டோம், இப்போ வந்து ஆர்டர். இது வந்து ஒன் மீட்ரு திருச்செந்தூர் போகுது. இது ஒன் மீட் இது ஒன் மீட்டரில் ரெண்டு பூ இருக்குது இதில். சாரி ரெண்டு பூ இருக்குது இதில். அந்த ஒயிட் கலர் பூ சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்புவோம்.
ம் ஸோ நெக்ஸ்ட் டயத்துலேருந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பாக்ஸில் வந்து நம்ம போட்டு நம்மளோட நேம் போட்டே உங்களுக்கு பாக்ஸில் நாங்கள் பூவை வந்து சென்ட் பண்ணுறோம்.
ட்ராக்கிங் முதற்கொண்டு பண்ணிடுவோம்.
ஏன்னா குவாலிட்டி கூட கூட தான் உங்களுக்கு வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வரும். அடுத்து நிறைய பேர் வாங்குவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரீயூசபிள் ஃப்ளவர் தான்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
ஸோ வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ்னா அதாவது எப்படின்னா இப்போ பூ இப்படி பூ இருக்குன்னா இப்போ பூவை நம்ம போடுறோம் அப்படின்னா லைட்டாக நம்ம வந்து இப்படி ரஃப் பண்ணாலே போதும்.
வாஷிங்னா தினமும் வாஷ் பண்ணக்கூடாது, ஒரு ஒன் மந்த் கழிச்சு.
ரஃப் பண்ணிட்டு இப்படி ஒரு உதறு உதறுனீங்கன்னா
இது கிட்டத்தட்ட இந்த பூ வந்து என் ஒய்ஃப் வந்து ரெண்டு மாசமா யூஸ் பண்ற பூ. இந்த பூ வந்து லைட்டாக அழுக்காக தான் இருக்கு, பட் தெரியாது. இந்த பூக்கு அந்த பூக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லா திரும்ப உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். திரும்ப நல்லா திரும்ப செல்ல இந்த பாரு, இந்த பூக்கு இந்த பூக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் அழுக்கா இருக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேலே யூஸ் பண்றாங்க.
எஸ்.
இது வரையும் அருகமும் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப இது வந்து ரொம்ப மாசத்துக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, உங்க முன்னாடி இழுத்தும் காட்டுறேன் பாத்துங்க.
இந்த பூ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து ரொம்ப அழுக்கா இருக்கும்.
ஆமா, அதுவும் கொஞ்சம் ரொம்ப அழுக்கா இருக்கு.
இந்த பூவை கம்பேர் பண்ணும்போது இந்த பூ ரொம்ப அழுக்கா இருக்கும். இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்படின்னா சோப் பொடி போட்டு தண்ணியில ஊற வச்சு லைட்டா நம்ம இது பண்ணிக்கலாம்.
நான் ஆஃபர் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆஃபரை நீங்களும் பயன்படுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய நம்பர் வந்து வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். என்னுடைய நம்பர் பர்சனலாக பேசுகிறவங்க வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், தயவு செய்து ஃபோன் பண்ணிடாதீங்க. என்னுடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த பிரச்சனையும் இருந்துடக்கூடாதுன்னு தான் என் நம்பர் கொடுத்துருக்கேன். பூ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக ரீப்ளே வரும். கொஞ்சம் லேட்டாக வரும். ஏன்னா வீடியோ போட்டு மேக்ஸிமம் ஒன் டேலேயே ரெண்டாயிரம் மெசேஜ் வந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் தடவை நாங்கள் ஃப்ளவர் போடும்போது, அதுலேருந்து ரெண்டாவது ஃப்ளவர் போடும் போதும் அதே மெசேஜ் அப்படியே வந்துட்டு இருந்துச்சு.
மொத மொத நாங்கள் ஃப்ளவர் போடும்போது நாங்கள் சும்மா தற்செயலாக ஃப்ளவரை ஓகே ஒரு தெரிஞ்சவங்க தான் தெரிஞ்சவங்க வந்து நீங்கள் வாங்கி வாங்குங்க நாங்கள் கெட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இவளுக்கு ஒய்ஃபுக்கு வாங்க போனது, பட்டு ஒரு பத்து பூ வாங்கினேன், அது அன்றைக்கே சேல் ஆச்சு.
நான் நான் வாங்குடா அப்படின்னேன், வாங்கியாச்சு.
அதனால் மொத்தமாக இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நூறு பூ எடுத்திருக்கேன் ஒரே நாளில். இப்போ ரெண்டு நாள் தான், ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது நான் பூ வாங்கி. நான் வீடியோவே போட முடியல, இன்றைக்கி தான் வீடியோ போட்டுச்சு. ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஆஃபர் சொல்லியிருக்கேன், ஆஃபரையும் பயன்படுத்திங்க. அதே மாதிரி பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக ஆன்லைன் பேமெண்ட் தான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். நீங்கள் ஜிபேல பேமெண்ட் பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பினா மட்டும் போதும், ரெண்டே நாளில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ட்ராக்கிங் நம்பரு எல்லாமே ப்ராப்பராக அன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்துருவேன். இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னீங்கன்னா, ஐ மீன் பொதுவாக ஒன் டேக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி சாயங்காலம் உங்களுக்கு ட்ராக்கிங் அனுப்பிடுவோம்.
எஸ்,
ஆறு ஏழு மணிக்குள்ளேயே அனுப்பிடுவேன். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Lecturer.
உங்களுடைய லே கப்பல்ஸ் Laksharul. பாய்.
பாய்.